நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
Arasu TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள் வாசிப்பது விஷ்ணுபிரியா. சென்னை செங்குன்றம் அருகே ரூபாய் ஒரு கோடி வரை பண மோசடியில் ஈடுபட்டதாக ஒரே குடும்பத்தை சேர்ந்த நான்கு பேர் மீது பணத்தை இழந்து பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் காவல் நிலையத்தில் புகார். காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் காவல்துறையினர் தகுந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என காவல்துறை மீதும் குற்றச்சாட்டு. நள்ளிரவு நேரத்தில் காவல் நிலையத்தை பாதிக்கப்பட்டவர்கள் முற்றுகையிட்டதால் காவல் நிலையம் அருகே பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. சென்னை செங்குன்றம் அடுத்த பாடியநல்லூர் முண்டியம்மன் நகர் சுப்பிரமணிய பாரதி தெருவை சேர்ந்தவர் குமார். இவர் தனியார் நிறுவன ஊழியர். மனைவி பாரதி. இவர்களுக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். இந்த நிலையில் குமாரின் மனைவி பாரதி அந்த பகுதியில் ஏலச்சீட்டு மற்றும் தீபாவளி நகைப்பண்டு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு வகையான பண முதலீடு சீட்டு வகைகளை அந்த பகுதியில் நடத்தி வந்ததாக தெரிகிறது. இந்த நிலையில் அதே பகுதியை சேர்ந்த ஆயிஷா என்ற பெண்ணின் மூலம் பாரதி அந்த பகுதியை சேர்ந்த சுமார் நூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட நபர்களிடம் ஏலச்சீட்டு மற்றும் தீபாவளி பண்டு சீட்டு மற்றும் இதர சீட்டு வகைகள் நடத்தி லட்சக்கணக்கில் பணம் வசூல் செய்ததாக தெரிய வருகிறது. இதனைத் தொடர்ந்து அந்த சீட்டு வகைகளின் காலம் நிறைவடைந்தும் அந்த சீட்டு வகைகள் சேர்ந்த பயனாளிகளுக்கு அதற்கு உண்டான பணத்தினை பாரதி தராமல் இழுத்து அடித்து வந்ததாக தெரிகிறது. மேலும் ரூபாய் ஒரு லட்சம் முதல் ஐந்து லட்சம் வரையிலான பணச்சீட்டு மற்றும் கடந்த தீபாவளிக்கு தங்க நகைகள் மற்றும் இனிப்பு வகைகள், பட்டாசு, மளிகை பொருட்கள் உள்ளிட்ட தீபாவளி பண்டு சீட்டுகள் நடத்தி அதற்குண்டான வாடிக்கையாளர்களிடம் பணத்தினை வசூல் செய்து அதற்குண்டான பொருட்களை வழங்காமல் அவர் காலம் தாழ்த்தி வந்ததாகவும் தெரிகிறது. இதனை அடுத்து அவரால் பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளர்களும் பொதுமக்களும் இது குறித்து குமார் மற்றும் பாரதி தம்பதியர்களிடம் தங்களுக்கு தர வேண்டிய பண பாக்கியை குறித்து கேட்டுள்ளனர். இதைத் தொடர்ந்து குமார் மற்றும் பாரதி மற்றும் அவரது மகன் பரத், குகன் உள்ளிட்டோர் தொடர்ந்து தங்களிடம் பணம், சீட்டு மற்றும் தீபாவளி நகை திட்டம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சீட்டு வகைகளை முறையாக பணம் செலுத்தி கட்டியவர்களுக்கு தகுந்த பதில்களை சொல்லாமல் அவர்களிடம் பணத்தினை தருவதாக அவர்களை ஏமாற்றும் விதத்தில் பல்வேறு வகையான தவணை முறைகளை சொல்லி காலம் தாழ்த்தி வந்ததாகவும் தெரிகிறது. இதனிடையே பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு சொல்லியபடி பணத்தை தராமல் தொடர்ச்சியாக இந்த குடும்பத்தினர் ஏமாற்றி வந்ததாக தெரிகிறது. இதனால் ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த இவர்களால் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் அவரது வீட்டின் முன்பு திரண்டு தாங்கள் கட்டிய பணத்தினை தருமாறு குமார் மற்றும் பாரதி தம்பதியர் அவர்களது மகன் பரத், குகன் ஆகியோரிடம் கேட்டுள்ளனர். இதனையடுத்து குமார், பாரதி மற்றும் அவரது மகன்கள் பரத், குகன் ஆகியோர் சம்பந்தப்பட்ட அந்த பொதுமக்கள் மற்றும் வாடிக்கையாளர்களை தகாத வார்த்தைகளால் பேசி அவர்களை தாக்குவதற்கு முற்பட்டதாக தெரிகிறது. இதனால் அதிர்ச்சி அடைந்த இவர்களால் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் பணம் கொடுத்து ஏமாந்த நபர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பண மோசடியில் ஈடுபட்ட பாரதி மற்றும் அவரது குடும்பத்தினர்களை காவல் நிலையம் அழைத்து வந்து சென்னை செங்குன்றம் காவல் நிலையத்திடம் ஒப்படைத்தனர்.
இதனை அடுத்து இவர்களை முறையாக விசாரணை செய்யாத சென்னை செங்குன்றம் காவல்துறையினர் புகார் கொடுத்த பொதுமக்களையே மிரட்டியதாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் மற்றும் இவர்களால் பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளர்கள் சென்னை செங்குன்றம் காவல் நிலையம் முன்பு நள்ளிரவு நேரத்தில் தர்ணா மற்றும் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் நள்ளிரவு நேரத்தில் செங்குன்றம் காவல் நிலையம் முன்பு சற்று பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து உயர் அதிகாரிகளுக்கு தெரிய வரவே அவர்கள் சம்பந்தப்பட்ட காவல் நிலைய ஆய்வாளரை தொடர்பு கொண்டு இந்த பிரச்சனைக்கு பேசி தீர்த்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் உத்தரவிட்டனர். இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த காவல்துறையினர் மற்றும் செய்தியாளர்களிடம் பாதிக்கப்பட்டவர்கள் முறையாக புகார் அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக காவல்துறையினர் செயல்படுவதாக கூறி அங்கிருந்த செய்தியாளர்களுக்கு அவர்கள் பேட்டியளித்தனர். உரிய வகையில் முறையான விசாரணை நடத்தி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என காவல் உயர் அதிகாரிகளின் உத்தரவு வழங்கியதின் பேரில் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். நள்ளிரவு நேரத்தில் செங்குன்றம் காவல் நிலையம் முற்றுகையிடப்பட்டதால் அங்கே பர பரபரப்பு ஏற்பட்டது.
ஒரு வாட்டி கூட விசாரிக்கல. அவங்கள ஒரே தடவை கூட விசாரிக்கல சார்.
கூட உள்ளதான் இருக்காங்கன்னு நினைச்சிருந்தாங்க, உள்ள இல்ல
சார்.
இது உங்களுக்கு
அது தெரியும் சார். இப்போ அவன் மேல தப்பு இல்ல. நீங்க ஏன் சார்
இந்த நைட்ல வந்து இங்க ரோட்ல வந்து அடிச்சுக்கிட்டீங்கன்னா வேடிக்கை பார்த்தா
யாரும் அடிச்சுக்கல சார். அவன் தான் சார் வந்து அடிச்சான். யாரும் அடிச்சுக்கல சார். யாரும் அடிச்சுக்கல சார். பொம்பளைங்க போய் ஒரு ஆம்பளை அடிச்சிருவாங்களா சார்?
பொம்பளைங்க யாரையும் சொல்லவே இல்லையே.
எங்க அம்மா வந்து அவன் அடிச்சான் சார். ஓடி போய் எங்க அம்மா ஒரு பையனா இருந்து அப்ப வந்து போலீஸ் அவனையே கூட்டு வந்துச்சு சார்.
கோர்ட்ல முடிவு பண்ணி
நாங்க இங்க தான் சார், என் தம்பி விடுற வரையும் நாங்க இங்க தான் சார் இருக்கோம். அவ்வளவுதான் சார். விடுங்க சார். என் என் புள்ள எந்த தப்பும் செய்யல சார். தப்பு செய்யாம ஏன் சார்? தப்பு செய்யாம
சார் என் பேர் ஐஷா சார். அவங்க பாரதின்றவங்க, அவங்க வீட்டில் தான் சார் நாங்கள் இருக்கோம். கீழே கீழே வீட்டில் நாங்கள் இருக்கோம் சார். அவங்க வந்து பண்டு போகிறோன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால நாங்கள் வந்து பண்டு சேர்த்து விட்டோம் சார். முப்பத்தி ஏழு கார்டு நானும் எங்கள் அண்ணியும் நாங்கள் சேர்த்து விட்டோம். அவங்க வந்து அஞ்சு வருஷமாக லோன் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அஞ்சு வருஷமாக லோன் பண்ணிட்டு இப்போ திடீர்னு இந்த ஒரு வருஷமாக என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டாமல் போயிட்டு இருந்தாங்க சார். இந்த பண்டு காசு என்ன பண்ணிட்டாங்கன்னா என்கிட்ட கொடுத்து ஏமாத்திட்டேன்னு சொன்னாங்க சார். அதனால யாருமே எல்லாமே எல்லாரும் ஏமாத்திட்டாங்க சார். எல்லார் பேர்லேயும் அவங்க வந்து ஒரு ஒரு ஆளுக்கிட்டே மூணு லட்சம் நாலு லட்சம் லோன் வாங்கி கேட்டு அவங்க பையன் வருவான் சார். வந்து காலை வந்து அக்கா என் படிப்பு செலவுக்கு வேணும், எனக்கு அதுக்கு வேணும்க்கா, நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க அக்கான்னு சொல்லிட்டு எங்ககிட்ட வந்து கேட்பான் சார். அந்த ஒரு நம்பிக்கையான பேரால தான் சார் நான் எல்லாருமே வாங்கி கொடுத்துருக்கோம். இந்த பண்டு காசு வந்து அவங்க என்கிட்ட கொடுத்ததான் ஏமாத்திட்டாங்க. என்னை மட்டும் தனியாக கூப்பிட்டு கொடுத்தேன்னு போய் சொல்லி என் மேலே ஒரு எம்டி செக், எல்லாரோட எம்டி செக் அவங்க வாங்குவாங்க சார் லோனுக்காண்டி. என் எம்டி செக்கில் நைன் லேக்ஸ் போட்டு ஃபில் பண்ணி இவ வந்து நைன் லேக்ஸ் நான் வாங்கிட்டான். அந்த கெப்பாசிட்டியே நான் இல்லை சார். நான் வந்து டெய்லியும் வேலைக்கு போயிட்டு இருக்க பொண்ணு சார். அந்த மாதிரி சொல்லி இந்த மாதிரி நிறைய பேரோட எம்டி செக் வாங்கி வாங்கி ஃபோர்ஜரி பண்ணுறாங்க சார். இப்போ வந்து போலீஸ் வந்து நாங்கள் ஒரு ஒரு மாசமா இருக்கோம் சார். ஒரு மாசம் ஆகி மூணு நாள் ஆச்சு சார் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து. இப்போ வரைக்குமே எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்க மாட்டாங்க. ஒப்பீனியன் வரட்டும், இது பண்ணட்டும், அதை பண்ணட்டும் தான் சார் சொல்றாங்க. பண்டு போட்டவங்க எல்லாருமே எங்க உயிர் எடுக்கிறாங்க. லோனுக்காரங்க எல்லாருமே இந்த மாதிரி பண்றாங்க சார்.
அசிங்க அசிங்கமா கேக்குறாங்க.
லோனு கட்ட சொல்லி நாங்கள் கேட்டோம்னா அவங்க பேசுறாங்க, ரொம்ப ஆபாசமா பேசுறாங்க சார். ரொம்ப பச்சை பச்சை பேசுறாங்க. எங்களால் தாங்க முடியலைங்க சார். இந்த மாதிரி தான் சார் எல்லாரும் எல்லாருமே இந்த மாதிரி தான் சார் பண்ணி அவங்க ஏமாத்திருக்காங்க. ஒரு ஆள் ரெண்டு ஆள் தான் சார் சார் நிறைய பேருக்கு சார் இந்த மாதிரி தான் ஏமாத்திருக்காங்க சார். அவங்க மெயின் என்ன வச்சு தான் சார் கேமே ஆடி இருக்காங்க
எவ்வளோ பணம் அந்த மாதிரி மோசடி பண்ணியிருப்பாங்க?
சார். கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூ ஒரு எண்பது லட்சம் தொண்ணூறு லட்சம் சார், ஒன் க்ரோஸ் வந்திருக்கோம் சார். அது
புகார் கொடுத்துருக்கீங்களா? என்ன சொல்கிறாங்க போலீஸ்?
கொடுத்தோம் சார். கொடுத்து ஒரு மாசமா அலைஞ்சிட்டு இருக்கோம் சார். நாயை விரட்டுற மாதிரி ஒரு டைம்ல விரட்டுறாங்க, ஒரு டைம்ல கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க, ஒப்பீனியன் வரட்டும்ன்றாங்க. பண்டு போட்டவங்க, லோன் போட்டவங்க எல்லாருமே எங்க உயிரை எடுக்கிறாங்க சார். அவங்களும் இன்னைக்கு நேற்று இன்னைக்கு நேற்று எனக்கு குழந்தை இருக்கு சார், ஆறு வயசு குழந்தை இருக்கு சார். எல்லாம் சரியா சாப்பிட முடியல, பிள்ளைய கூட பார்க்க முடியல சார். இன்னைக்கு நேற்று இன்னைக்கு நேற்றுன்னு சொல்லிட்டு இப்படியே அலைய வைக்கிற. யாருன்னா ஒருத்தவங்க கேட்டாங்கன்னா அசிங்கமா ரொம்ப ஆபாசமா பேசுறாங்க சார். அவங்க எங்களை வந்து மதிக்க கூட மாட்டுறாங்க சார். நாயை விட கேவலமா ட்ரீட் பண்றாங்க சார். நாங்க எவ்வளவு சார் நாங்களும் ட்ரை பண்றது?
சார் அமுதா சார், நாங்கள் ஆறு லட்சம் சீட்டு போட்டோம் சார்.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Arasu Tv யை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.